ஸ்ரீ மந்த்ராலயா ஸ்ரீ ராகவேந்திரா மட பீடாதிபதி ஸ்ரீ சுபுனேந்திர தீர்த்த சுவாமிகள் நாமக்கல் அருள்மிகு லட்சுமி நரசிம்மர் ஆலயம் நாமகிரி தாயார் சன்னதி மற்றும் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கோவிலில் மோகனூர் ஸ்ரீ ராகவேந்திரர் ஆலய சுவாமி தரிசனம் சிறப்பு வழிபாடு செய்தார். முன்னதாக நேற்று ஈரோட்டில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற சுவாமிகள் காரில் நாமக்கல் நாமகிரி தாயார் திருக்கோவிலுக்கு வந்தார். அவருக்கு நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில் இந்து அறநிலைத்துறை அதிகாரி இணை ஆணையர் இளையராஜா கோவில் சார்பில் பூரண கும்ப மரியாதை செலுத்தி வரவேற்பளித்தார். இதனையடுத்து பரவசம் அடைந்த பக்தர்கள் அவர் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினர். பிறகு நரசிம்மர் கோவிலில் சுவாமி தரிசனம் அவர் செய்தார். இதனையடுத்து ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோவிலில் வழிபாடு மேற்கொண்டார். அவருக்கு ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய மந்திராலயா ஸ்ரீ ராகவேந்திர பீடாதிபதி ஸ்ரீ சுபுனேந்திரா, நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு பல பிரசித்தி பெற்ற மடாதிபதிகள் வந்து சென்றுள்ளார்கள். தமிழக அரசு ராகவேந்திர மடத்திற்கு பல உதவிகளை செய்துள்ளது. இந்த நேரத்தில் தமிழக முதல்வர் மற்றும் இந்து அறநிலைத்துறை அமைச்சருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நம் நாட்டிற்கும் இந்த தேசத்திற்கும் நல்லது நடக்க வேண்டுமென்றால் ராகவேந்திர சுவாமியை தரிசனம் செய்ய வேண்டும். தமிழக அரசு ராகவேந்திர மடத்திற்கு பல உதவிகளை செய்திருக்கின்றனர். இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இந்நிகழ்ச்சியில் இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் மற்றும் மந்திராலய மட பக்தர்கள் பங்கேற்றனர். பின்னர் மாலை மோகனூர் ஸ்ரீ ராகவேந்திரர் ஆலயத்திற்கு வருகை புரிந்தார். அப்போது மோகனூர் ஸ்ரீ ராகவேந்திரர் ஆலயம் சார்பாக அவருக்கு மரியாதை செலுத்தி வரவேற்கப்பட்ட பின் மூலவர் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு மங்களாரத்தி காண்பித்தார். பின்னர் பக்தர்களுக்கு ஆன்மீக சொற்பொழிவாற்றினார். பின் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அவருக்கு நாங்கள் ஏதோ 30-40யோ 40-60யோ சைட்டு கொடுத்தா நம்மளுக்கு சாஸ்வதமான மோட்சத்தில் சுவாமி திருப்பாதத்தில் நம்மளுக்கு இடம் அவர் காட்டுறாங்க. அது நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி அனுகிரகம் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே நம்மளுக்கு ஒன்றுமே அவசியமே இல்லை. அப்படி ஏற்பட்டமான ஒரு பெரிய தானம் இன்னைக்கு பூதானம் அவர் பண்ணியிருக்காங்க. அவருக்கு அவர் குடும்பத்துக்கு.
காஞ்சிபுரம் சங்கர மட பீடாதிபதி ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஓரிக்கை மண்டபத்தில் முகாமிட்டு பக்தர்களுக்கு ஆசி வழங்கி வருகிறார்.
காஞ்சிபுரம் சங்கர மட பீடாதிபதி கடந்த 24ஆம் தேதி சங்கர மடத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஓரிக்கையில் அமைந்துள்ள மகா பெரியவர் மணிமண்டபத்தில் முகாமிட்டுள்ளார். இங்கு அனுதினமும் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை நடைபெற்று வருகிறது. மேலும் பல்வேறு மாநிலங்களிலிருந்து இங்கு வரும் பக்தர்களுக்கு ஆசி வழங்கி வருகிறார். இங்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானங்களும் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் பல்வேறு மாநிலங்களிலிருந்து அனுதினமும் ஏராளமான பக்தர்கள் சுவாமிகளை தரிசனம் செய்து ஆசி பெற்று செல்கின்றனர். காஞ்சிபுரம் பக்த பிரகலாத தீர்த்தம் ரூபாய் 37,20,000 மதிப்பீட்டில் புனரமைப்பு பணி துவக்கம். காஞ்சிபுரத்தில் உள்ள 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருவள்ளுகை என்னும் ஸ்ரீ அழகிய சிங்கப்பெருமாள் ஆலயம் முன்பு அமைந்துள்ள பழமை வாய்ந்த பக்த பிரகலாத தீர்த்தத்தினை புனரமைக்கும் பணி சட்டசபையில் 110 விதியின் கீழ் ஒதுக்கப்பட்டு ரூபாய் 57,20,000 மதிப்பில் துவங்கப்பட்டது. இதில் 33வது வட்ட மாமன்ற உறுப்பினர் சோபனா கண்ணன், ஆலய செயல் அலுவலர் வஜ்ரவேல், ஆய்வாளர் திலகவதி, ஆலய பட்டாச்சாரியார் ராஜா, உதவி கோட்ட பொறியாளர் சதாசிவம் மற்றும் அப்பகுதிவாசிகள் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். அப்பகுதிவாசிகளின் வெகுநாளைய கோரிக்கை நிறைவேறியது என மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் 4 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வைகை ஆற்றிலிருந்து நீர் எடுத்து வந்த அபிஷேகம். இன்று முதல் மீண்டும் மதுரை கல்பாலம் வைகை ஆற்றிலிருந்து நீர் எடுத்து வந்த அபிஷேகம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு பல்வேறு சிறப்புகள் உள்ளது. அதில் 12 மாதங்கள் திருவிழா நடைபெறுவது ஒரு சிறப்பு என்றால், எங்கும் காண முடியாத மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண நிகழ்வு மற்றொரு சிறப்பு. இதுபோன்று பல்வேறு சிறப்புகளை பெற்று மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் காலை 5 மணிக்கு நடை திறந்த பிறகு 6:30 மணிக்கு காலசந்தி பூஜையும் விழா பூஜையும் நடைபெறும். இதற்காக தினமும் வைகை ஆற்றிலிருந்து புனித நீர் எடுத்து வந்து அபிஷேகம் செய்வது வழக்கம். அதன்படி வைகை ஆற்றில் உள்ள கிணற்றிலிருந்து வெள்ளிக்குடத்தில் புனித நீர் எடுக்கப்படும். பின்னர் அந்த நீரை பாரிஜாதகர் சுமந்தும் அவர்களுக்கு முன்னால் யானை, டங்கா மாடு நாதஸ்வரம் இசைத்தபடி கோவிலுக்கு வருவார்கள். கோவிலில் காலசந்தி பூஜையின் போது அம்மன் மற்றும் சுவாமியின் நந்திக்கு அபிஷேகம் செய்யப்படும். கொரோனா காலகட்டத்தில் இந்த நிகழ்ச்சி தடைப்பட்டது. அதனை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று பக்தர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்தனர். ஆனால் காலப்போக்கில் சுவாமிக்கு புனித நீர் எடுக்கும் கிணற்றில் சகதி தேங்கியிருந்ததால் நீர் அசுத்தமாக காணப்பட்டது. அதனை கோவில் நிர்வாகம் சீரமைத்து சுத்தம் செய்தது. தற்போது வைகை ஆற்றில் உள்ள கிணற்றில் மீண்டும் தண்ணீர் ஊறத் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து மீண்டும் காலசந்தி பூஜைக்கு புனித நீரை வைகை ஆற்றிலிருந்து எடுத்து வர கோவில் இணை கமிஷனர் கிருஷ்ணன் உத்தரவிட்டார். இதனால் அங்கு கிணற்றை சுற்றியிருந்த அசுத்தங்கள் சுத்தம் செய்யப்பட்டு மேலும் ஆகாய தாமரை என்னும் வெங்காய தாமரை செடி அகற்றப்பட்டு கோவில் அதிகாரியின் உத்தரவின் பேரில் 4 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இன்று காலை 6 மணிக்கு புனித நீர் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதற்காக வைகை ஆற்றில் சிறப்பு பூஜைகள் செய்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் மங்கள வாத்தியம் முழங்க கோவில் மாட்டின் மீது முரசு கொட்டு கோவில் யானை முன்னே செல்ல மீண்டும் பழைய முறையில் வைகை ஆற்றிலிருந்து புனித நீர் எடுத்து வரும் நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்றது. இதனை பக்தர்கள் ஆர்வமுடன் பார்த்தனர்.
உத்திரமேரூரில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சி திரளான பக்தர்கள் பங்கேற்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் படுகளம் நிகழ்ச்சி கடந்த மாதம் 9ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. துவங்கிய நாள் முதல் தினமும் மகாபாரத சொற்பொழிவு மற்றும் தெருக்கூத்து நாடக நிகழ்ச்சிகள் நடந்து வந்தது. நிகழ்ச்சியின் முக்கிய நிகழ்வாக இன்று காலை துரியோதனன் வதம் செய்யும் படுகளம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக பிரம்மாண்டமாக துரியோதனன் போன்று மண்ணினால் ஆன உருவம் அமைக்கப்பட்டு அதற்கு வண்ணமிட்டு பிரம்மாண்டமாக காட்சியளித்தது. இதில் பீமன் வேடமிட்ட நாடக கலைஞர் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருந்து துரியோதனன் தொடையில் அடிக்க துரியோதனன் இறந்த காட்சியினை நாடக குழுவினர் தத்ரூபமாக நடித்து காட்டினர். இந்த துரியோதனன் படுகள நிகழ்ச்சியினை காண உத்தரமேரூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்கள் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு பக்தர்கள் செல்ல 4 நாட்கள் அனுமதி அளித்து வனத்துறை அறிவிப்பு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 4500 அடி உயரத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவில். இக்கோவிலில் தற்போதும் சித்தர்கள் வாழ்ந்து வழிபட்டு வருவதாக கூறப்படுகிறது. சித்தர்களின் சொர்க்கபூமி என அழைக்கப்படுகிறது. மேலும் இந்த கோவிலுக்கு சென்றால் நினைத்த காரியங்கள் நடக்கும் என்பதால் தமிழகம் மட்டுமல்லாது இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். சதுரகிரி கோவிலுக்கு கடந்த காலங்களில் தினந்தோறும் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் 2015ஆம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் 10 பக்தர்கள் வரை உயிரிழந்தனர். மாதந்தோறும் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட விசேஷ நாட்களில் 8 நாட்கள் மட்டுமே மக்கள் கோவிலுக்கு செல்ல அனுமதி என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஆனி மாத பிரதோஷம் மற்றும் அமாவாசையை முன்னிட்டு 3/7/2024 அன்று முதல் 6/7/2024 வரை 4 நாட்கள் பக்தர்கள் மலையேறி சுவாமி தரிசனம் செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை கொண்டு செல்லக்கூடாது. நீரோடைகளில் குளிக்க அனுமதி இல்லை. மலைக்கோவிலில் பக்தர்கள் தங்க அனுமதி இல்லை எனவும் வனத்துறை தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் ஆனி மாத கிருத்திகையை ஒட்டி ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் மேற்கராஜ வீதியில் அமைந்துள்ள கந்த புராணம் அரங்கேறிய திருத்தலமாக விளங்கக்கூடிய குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் ஆனி மாத கிருத்திகையை ஒட்டி ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர்.